மலை தூர மாதிரி ஃபுல்ல பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறதுன்னு தெரியல இங்க வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா துயாரர்களுக்கும் மேடையில இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பதற்கன் உணகத்தை தெரிவிச்சுக்கிறாரு சந்திச்சிருக்க இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கு ஒரு பொண்ணு கட்டி கொடுத்தது அப்புறம் அப்பனா அண்ட் முன்னாடி ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு எனக்கு நம்ம உடனே சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாயக சார் டூஸ் பண்ணார் சோ என்னுடைய சினிமா கரியர்ல நிறைய மேல போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியா போயிட்டு இருக்கு வெற்றிகரமா போயிட்டு இருக்கு சோ இந்த வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் சொல்றேன் உண்மையா சொல்றேன் எப்பவும் சொல்றதும் உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன்ஸ்க்கோ அதோட மக்களுக்கு நடுவே சென்டர்ல ஒரு கெடனிட்டிக்கு ஏஜென்ட் நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா இப்படி இருந்தது எப்போ நம்புறேன் சோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசெப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை நம்ம ஷேர் பண்ணும் அப்படிங்கறத மீட் பண்றோம் பங்குமே அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தியாவே என்னன்னா அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது என்ன பேசினாலும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியா இருக்க சாந்தியமா இப்படிப்பட்ட என்னுடைய

இவர் லவ் பண்ணுவாங்க தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் சிம்பிளிசிட்டி அந்த ஒரு இன்னோசன்ஸ் ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிட்டு இருப்பாரு அண்ட் மோர் தென் தட் இப்போ ரீசெண்டா போது என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பேர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ எல்லா தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் பேசிக்கலி இஸ் டைரக்டிங் பிலிம் தான் பட் மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்துல நீங்க பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ பார்க்க போறீங்க நீங்க

என்னுடைய முதல் பொருந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு அதோட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் இதுவரைக்கும் எல்லாம் ஒரு நாள் வந்து சொன்ன நமத கதையில எழுது பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ அதோகிவோ இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி பண்ணல ஓகே சரி சின்ன வயசுல இருந்து நம்ம ஒரு பயணனுடைய தகப்பன அவருக்கும் சரி யாருக்காக இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகும் எங்க இருக்கிற அப்படிங்கறதால அவங்க யோசனை எப்படி இருந்துகிட்டு இருக்கும் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் உமா பத்தி எப்படிங்கிறது கனவு நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் அப்பவே வந்து என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்ல நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணிருக்காங்க சோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு டிசைட் பண்ணிருக்காங்க சின்ன ஒரு வேலை பருவத்துல இருக்கிற ஒரு ஜஸ்ட் இயர்ஸ் இயர்ஸ் ஏஜ் யோசிக்கணும் அவங்களுடைய முடிவு கரெக்டா இருக்கும் முடியும் அப்படிங்கிறது பட் இந்த உங்களுக்கு கரெக்டா தான் இருக்கும் கேம் தெரிஞ்சோ தெரியாமலையோ எனக்கு அந்த பயணம் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எப்படி செகண்ட் நான் பார்த்துட்டே இல்லை ஒரு செகண்ட் டே சோ எம் வெரி ஹாப்பி அப்போ ராமேஸ்வர் பத்தி கூட தெரியும் இஸ் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீ அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயில்ல மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளவுதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதா சோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வென்டம் வெரி வெரி அதுல ஒரு நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது எனக்கு இது ஒரு சொல்லிட்டு இருந்தார் அவிஷன் பார்க்கும் போது உள்ளதா இருந்தது சொல்லுவ இது ஏ வரும் ஏபிசி இப்படி டப்ப பணங்க வருது சோ இது சொல்லி இப்பதான் நடந்த மாதிரி டுடே செரி வித் தி மேன்ஷியல்ஸ் நீங்க சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தரும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாரா இருந்தாலும் சரி அவங்கவுங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க சோ இந்த லைஃப்ன்றதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய சோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படி ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் சோ என் பொண்ணு மட்டும் இல்ல எந்த பொண்ணா இருந்தாலும் சரி எந்த பொண்ணா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு இட் இஸ் தேர் ரைட்ஸ் அதான் நாங்க எல்லாரும் தான் நம்புறோம் அண்ட் இத்தனை வருஷமா என்னையும் சரி ரமேசாரி சரி நீங்க எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமே வந்து என்னுடைய குழந்தையும் கூட சேம் உங்களுடைய ஆதரவு எப்ப உங்க மேல இருக்கணும் உங்களுடைய ஆசீர்வாதம் எப்ப உங்க மேல இருக்கணும் தேங்க்யூ சோ மச் ஃபார் கமிங் வேற எது இருந்தாலும் நீங்க கேளுங்க வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ்க்கு கூட ஷேர் பண்ணதை இன்னைக்கு நம்ம மீட் பண்ணிட்டு இருக்கோம் தேங்க்யூ சார் இப்பொழுதும் வணக்கம் இன்னைக்கு ஸ்பெஷல் வணக்கம் காரணம் தந்தை பேசி வருவது ஒரு மகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது இப்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றும் இல்லை அதான் தெளி நான் சாதிச்சிருக்கேன் சாதித்தால் அது நான் சாதித்ததாக பொருள் இவர்கள் குறைக்கும் குழந்தை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு அந்த பொறுப்பை எங்க பாப்பாவை நான் முதலேயே சந்திக்க பொழுது எங்க பாப்பாவுக்கு கிட்ட அதை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும் முதல சந்தித்த பொழுது பாப்பா என்று சொன்னது ஒரு மந்தி குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்தை இருக்கு அதுக்கப்புறம் வீதியில விளையாட போற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்களுக்கு போகுது அந்த நிம்மதிய பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற வந்து பக்கத்துல யாரும் உட்கார்ந்துருக்காருங்க அவங்களோட கேரக்டர் நம்ம வந்து இன்ஸ்பயர் பண்ணோம் அந்த நிம்மதின்ற பால் அவங்கள்ட்ட போகுது

அம்மையை கடன்பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையிலே துணைகிட்ட போகுது போகுது அதே போல என் மனைவி கிராமத்தில் அதற்கு பிறகு என் மனைவி கணசியாக மனைவி எல்லாம் எல் மூலமாக உருவாகி இருக்கு பூமியில் பிறக்கிறது இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அங்கு போகுது அந்த அன்புடைய அந்த கற்பம் சொந்திருக்கிற போது அழைத்து வை போது அதே போல மின்னல்கிறார் மறுபடி சொல்லி என் வயிற்கு இருக்கும் பொழுது போச்சு தொடர்ச்சியாக போகிறது என் மகளுக்கு மருமக நல்லா இருக்கணுமே அவனுக்கு மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகிட்ட போச்சு அந்த மருமகளை தோன்றது ஒரு நிலைமையை கூட என் மகளுடன் தான் கொடுத்தேன் காரணம் ஒருவனுக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்ப எனக்கு மருமகள் அமைவரை விட உன் அம்மாவுக்கு மருமகள் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அணிவதை விட உனக்கு சரியாக அமைய வேண்டும் நான் இருக்கும் காலம் வரை எங்களால் பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் சோ நீ சொல்லாம் மகளை கொடுத்துருவேன் சரிதான் சோ முன்னாள் மகள் இப்ப இறுதியாக இந்த பாப்பாட்டை சொன்னேன் எதுவும் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை இவா கொடுத்துட்டா நிறைய பேச போறோம் முதல்ல அங்க பா என்னது காலம் நீ தாயாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மனமோகனா இருந்தால் எங்களுக்கு மத்தான் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே அந்த பாப்பா கையில போயிருக்கு சோ அதான் பாப்பா கிட்ட சொன்னேன் அதெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சுமையா சுகமா அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்ததில் சுயம்பு அர்ஜுன சார்னாலையும் சம்பந்தியார் பார்க்க வேண்டிய என்ன சாதமா கூப்பிட்டு இருக்கேன் அவனை சாதமா கூப்பிட்டுலாம் நான் என் ஊரம் தெரிந்தவன் நான் எல்லா சத்து நான் அளந்து கொண்டு வச்சு சாந்திருக்கேன் யாருடைய எல்லி வரலாடலுக்கும் நான் இந்த விதத்திலும் காமனாக இருக்கிற பயந்து பயந்து வாழ்க்கையை கால்கள் மனப்பான்மையோடு ஒரு நிமிடம் நகர்த்து கொண்டு போடுவான் உனெல்லாம் பார்க்கிற போது

ஒரு பிள்ளைகள் ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டு கோடி சேவைகளை நேற்று நடந்த நிகழ்வு எல்லாரும் முதலமைச்சர் அரசியல் பிரபலங்கள் சினிமா பழகங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் மூலமாக நன்றி நாங்கள் இரண்டு குடும்பத்தில் சார்பல ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் நீங்கள் பேசலாம் எது வேண்டுமானாலும் பேசலாம் அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு எந்த விதத்திலும்

நெக்ஸ்ட் கட்டத்துக்கு கொண்டு போறீங்களோ லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசம் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்போட சொன்னீங்கன்னா நாங்க ஒர்க் பண்றதுக்கு நல்லா ரெடியா இருக்கிறோம் சோ ஹார்ட் ஒர்க் போறது நாங்க ரெடி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க கலக்குவோம் தேங்க்யூ அடுத்தத அர்ஜுன் சார் வந்து ஜீன்ஸ் கேள்வி எங்க வீட்ல இருந்தாரு நான் இப்ப படங்கள் இங்கிலீஷ் கொடுக்க பொங்கலுக்கு நாள் காலையில டிஃபன்ஸ் கொடுத்துருந்தாரு டைனிங் டேபிள்ல

அந்த அளவுக்கு ஜாலியா சொல்ல டாக்டர் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புதுசா இருக்கு டு சி யூ ஆன் தி ஜாயஸ் ஒகேஷன் சோ நீங்க எல்லாரும் என்ன வந்து சின்ன வயசுல இருந்து பாத்து சோ டெபினிட்லி எல்லாரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அண்ட் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஓகேஷன் சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க கூட ஷேர் பண்றது அண்ட் நீங்க வந்து என்ன எல்லா ஒரு ஸ்டேஜ்ல பாத்திருக்கீங்க ரைட் ஃப்ரம் வெனவு சைல்ட் ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும் சோ இந்த ஸ்டேஜ் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் எனக்கே ரொம்ப புதுசு சோ உங்க சப்போர்ட் உங்க பிளெஸிங்ஸ் கண்டிப்பா எங்க ரெண்டு பேர் மேல தேவை ஜஸ்ட் லைக் ஹவு யூ சப்போர்ட்டட் அப்பா அண்ட் ராமையா சார் சோ உங்க பிளஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும் அண்ட் எனக்கு வந்து எங்க வீட்டுல அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்ட்ல வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க ஆ இருக்கட்டும் தாட்ஸ் ஆ இருக்கட்டும் என்னோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி காட்சிருக்கு அண்ட் உமா வந்து ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எல்லா விஷயத்துலயும் எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவ் சோ ஐம் வெரி வெரி லக்கி அண்ட் இன்னைக்கு வந்து உங்க எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க பிளெஸிங்ஸ் டெபினெட்லி தேவை தேங்க்யூ சோ மச்